ரஜினிகாந்த் போய் சீமானை சந்திச்சிருந்தாருன்னா கூட பெருசாக நம்ம இதை அலட்டிக்க வேண்டிய அவசியமே இல்லை. விஜய்யோ விஜய் சார்ந்தவங்களோ என்ன, ஏன்னா ஒரு இது வந்து வந்து உலகளாவிய ஒரு பிம்பம் சார், ஒரு குளோபல் ஸ்டார். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா வாட்ஸ்அப் பகிர்வு. யார் அதை வாட்ஸ்அப்பில் பகிர்வு செஞ்சாங்கன்னு கேட்டால் எல்லாமே கிறிஸ்டியானிட்டி பீப்புள். ஏன்னா இமானுக்கு ஆதரவு. அதனால் என்னை கேட்டால் சிவகார்த்திகேயன் சந்திப்பு வந்து சீமானுக்கு வந்து சறுக்களை தான் தரும். விஜய் அவர் காலத்தில் வந்த ரசிகர்கள், அதுக்கப்புறம் வந்து சிம்பு தனுஷ் வந்த காலத்தில் வந்த ரசிகர்கள், விஜய் சேதுபதி அண்ட் சிவகார்த்திகேயன் அவங்களுடைய காலத்தில் இருக்க அந்த டூ கே கிட்ஸ், இவங்க எல்லாரையும் வந்து கைக்குள்ளே கட்டி வச்சிருக்கிறாரு விஜய். ஆனால் விஜயும் சிவகார்த்திகேயன் ஒப்பிடுறதே தவறு. முதல்ல என்னப்பா இது, நம்ம எவ்வளோ தான் பண்ணாலும் நம்ம மூண்டுக்குள்ளே வரமாட்டேங்கிறாரே seeman அப்படின்னு, நம்ம அரசியல் கணக்குக்குள்ளே வரமாட்டேங்கிறாரு. சீமானுக்கு எல்லா அரசியலும் தெரியும். கருணாநிதியோட அரசியல், கலைஞருடைய அரசியல், கலைஞரோட அந்த அரசியல் சாணக்கியத்தனம், இது எல்லாம் வந்து seeman சீமானை ஏமாற்ற முடியாது.
சரி.
இன்னொருத்தர் பிறந்து வரணும் சீமானை ஏமாத்துறதுக்கு.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் சேகர் ஜெய்சங்கர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் கோகுல்
சார், அடுத்த ஒரு பேசுபொருளான விஷயம் seeman சிவகார்த்திகேயன் சந்திப்பு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, seeman அவர்களும் விஜய் அவர்களும் ஒரு நட்புணர்வுல இருக்கிறாங்க. இப்ப இந்த நேரத்தில் சிவகார்த்திகேயன் சந்திச்சது விஜய்க்கு சொல்ற ஒரு மெசேஜ் பாத்தீங்களா, என்கிட்ட சிவகார்த்திகேயன் இருக்காங்க, ஒரு ஒரு விக்டிம் நான் யூஸ் பண்ணுன்ற மாதிரி அதை பார்க்கப்பட்டு எப்படி பார்க்குறீங்க?
சார், நான் ஒரு சொல்லட்டுமா? நான் இப்படி சொன்னால் நீங்கள் வந்து ஏதோ தலைகணத்தோடு பேசுறதா நீங்கள் நினைக்காதீங்க. நான் நியாயமான பார்வையில் தான் நான் பார்க்குறேன். முதல் வந்து ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். ரஜினிகாந்த் போய் சீமானை சந்திச்சிருந்தாருன்னா கூட பெருசாக நம்ம இதை அலட்டிக்க வேண்டிய அவசியமே இல்லை. விஜய்யோ விஜய் சார்ந்தவங்களோ என்ன, ஏன்னா ஒரு இது வந்து வந்து உலகளாவிய ஒரு பிம்பம் சார், ஒரு குளோபல் ஸ்டார் இவங்க. இது ஒரு ஒரு அடையாளம், உலகளாவிய ஒரு அடையாளம். ரஜினி, விஜய், இவங்களெல்லாம் நீங்கள் வந்து ஒரு உலகளாவிய ஒரு அடையாளமாக நீங்கள் பார்க்க முடியும். கமலஹாசன் கூட நீங்கள் சொல்ல முடியும், சரிங்களா? அரசியல் ரீதியாக செல்வாக்கு இருக்கா இல்லையான்றதெல்லாம் வேறு விஷயம். ஒரு உலகளாவிய ஒரு அடையாளமாக பார்க்கணும். சிவகார்த்திகேயன் நீங்கள் வந்து ஒப்பிட முடியுமா?
நாளைய விஜய்.
நான் சார் சார் நாளைக்கு நாளைக்கு மறுநாள் இதெல்லாம் கிடையாது சார். எல்லாருக்கும் ஒரு இடம். இன்னும் சிவகார்த்திகேயன் போக வேண்டிய தூரம் ரொம்ப தூரம் இருக்குது சார். இந்த அளவுக்கு வளர்ந்தது பெரிய வளர்ச்சி. ஸோ இந்த மாதிரியான ஒப்பீடுகள் வந்து பார்த்திங்கன்னா அவரை வந்து குறைக்க தான் உதவும். ஒரே ஒரு வதந்தியில் காலி ஆகிட்டார் சிவகார்த்திகேயன், தெரியுமா? அடுத்தடுத்து இப்போ அயலான் படம் ஓடிச்சா? ஓடலை ஓடலை. இப்போ ஏதாவது ஒரு அரசியல் பின்புலம் தேவைப்படுது. விஜய்க்கு அப்படி இல்லை. விஜயோட நிலைமையை நீங்கள் ஒப்பிடவே முடியாது. சிவகார்த்திகேயன் ஒரே ஒரு ஒரு வதந்தி தான், வதந்தியோ உண்மையோ இது இது வரைக்கும் நமக்கு தெரியாது. இமான் விஷயத்தில் டோட்டல் கெரியர் அவுட் ஆயிடுச்சு.
ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து இவரோட ஒப்பிடுறதே முதல் தப்பு. நீங்கள் போய் நீங்கள் இப்படி ஒன்றா சொல்ல, சிவகார்த்திகேயன் போய் சீமானை சந்தித்தது சந்தித்தது சீமானுக்கு வேணால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்கிள் அமையும். ஏன்னா கிறிஸ்டியானிட்டி பீப்புள் எல்லாம் வந்து இமான் பக்கம் ஆதரவாக இருந்தாங்க இந்த விஷயத்தில். ஏன் இன்னும் சொல்லப்போனால் நிறைய ஷேரிங் நடந்ததே. இப்போ நான் ஒரு ஊடகத்தில் நான் பேசுகிறேன், இப்போ நான் வெளிப்படையாக சொல்கிறேன், ஒரு ஊடகத்தில் நான் வந்து இமானுக்கு ஆதரவாக பேசுனேன், சிவகார்த்திகேயனுக்கு எதிராக பேசுனேன்.
எதிராக பேசுறீங்க
நீங்கள் சொன்ன நம்ம இன்றைக்கி தேதிக்கு ஆறு லட்சத்தை கடந்து போயிடுச்சு. அது ஆறு லட்சம் பார்வையாளரை கலந்து போயிடுச்சு, கடந்து போயிடுச்சு. யார் வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? பெரும்பாலும்
நாம் தமிழர் கட்சியினரா
கிறிஸ்டியானிட்டி பீப்புள். கிறிஸ்டியானிட்டி பீப்புள் வந்து அதை ஷேர் பண்ணாங்க, மெனக்கட்டு ஷேர் பண்ணாங்க. அதை எனக்கு தெரியும் நல்லா. எனக்கு வியூவர்ஸ் எவ்வளோ கட்டினா ஒன்றுலேருந்து ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் தான் எனக்கு வியூவர்ஸ், அதிகபட்சம் ரெண்டு லட்சம் தான் எனக்கு வியூவர்ஸ். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு ஆறு லட்சம் போச்சுன்னு சொன்னால் குறிப்பிட்ட ஒரு இது என்னுடைய பேச்சுக்காக போ போச்சுன்னா நானே என்னை பெருமையாக என்னை தேர்த்திக்க முடியாது. எங்க என்னுடைய உயரம் எவ்வளோன்னு எனக்கு தெரியும், என்னுடைய வந்து கனம் எவ்வளோன்னு எனக்கு தெரியும். எல்லாமே ரெண்டு லட்சத்துக்கு மேலே போனதே கிடையாது. ஆனால் அது ஒரு குறிப்பிட்ட காணொலி ஆறு லட்சத்தை தாண்டி போச்சு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா வாட்ஸ்அப் பகிர்வு. யார் அதை வாட்ஸ்அப்பில் பகிர்வு செஞ்சாங்கன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே கிறிஸ்டியானிட்டி பீப்புள். ஏன்னா இமானுக்கு ஆதரவு. அதனால் என்னை கேட்டால் சிவகார்த்திகேயன் சந்திப்பு வந்து சீமானுக்கு வந்து சறுக்களை தான் தரும், ஒருபோதும் அது வந்து பலனளிக்காது. நான் இந்த நேரத்தில் அதை ஒரு கவனமாக எடுத்துக்கணும் நீங்கன்னு சொல்கிறேன். இது எனக்கு சிவகார்த்திகேயன் அந்த ஒரே ஒரு காணொலி தான், அதுக்கப்புறம் நான் அந்த சப்ஜெக்ட் பேசவே இல்லை. அங்கே பாதிக்கப்பட்ட தரப்புலேருந்து இமான் பக்கத்தில் நான் நிற்கணும்னு நினச்சா நான் பேசினேன், அவ்வளோதான். எனக்கு சிவகார்த்திகேயனுக்கு நான் படம் பார்க்குறதே கிடையாது. நிஜம் நிஜமாக விஜய் சேதுபதி படம் பார்ப்பேன். நான் வந்து சிவகார்த்திகேயன் திட்டமிட்டு கிடையாது, அது பார்க்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒரு படம் ரெண்டு படம் பார்த்தோம், அவ்வளோதான்.
சார்? அதே தானே இந்த சந்திப்புக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் நீங்க எதை பாக்குறீங்க? அது இன்னும் சாதாரண சந்திப்பை நம்ம எடுத்து கடந்து போயிடலாமா?
இது அரசியல்லாம் ஒன்றுமே இல்லை சார், சின்ன பிள்ளை சார் சிவகார்த்திகேயன்லாம். நீங்கள் விஜயோட கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் போகக்கூடிய தூரம் நிறைய இருக்குது. இன்னும் நீங்கள் உங்கள் ஒரு கேரண்டி கொடுங்கல்ல, சினிமாவில் நீங்கள் ஒரு கேரண்டி கொடுக்க முடியுமா? விஜய் கேரண்டி கொடுக்குறாரு, ரஜினி கேரண்டி கொடுக்குறாரு, கமல்ஹாசன் இன்றைக்கி வரைக்கும் கேரண்டி கொடுக்க முடியல. தக் லைஃப்பில் இன்றைக்கி வந்து தம்பி சிம்பு நடிக்கிறாரு கூட, ஏன் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க, வியாபாரம் உறுதி, சிம்பு சேர்க்குறாங்க கூட. இது நான் சொல்கிறது ஏதோ உங்களுக்கு போகிற போக்கில் சொல்லுங்கள். மம்முட்டி மகன் நடிக்கிறதா இருந்தது, சரிங்களா? அவரை வந்து அவர் விலகிட்டார், ஜெயம் ரவியும் விலகிட்டார். இப்போ ஒரே கதையாக்கி சிம்பு வந்து தக் லைஃப்பில் நடிக்கிறார். ஏன் ஏன் ஒரு கன்ஃபர்மேஷன் ஆகுது.
சக்ஸஸ்ஃபுல் ஃபார்முலாவை க்ரியேட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து கன்ஃபார்மாக இந்த படம் சிவகார்த்திகேயன் நடித்து அந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அது நூறு நாள் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஆனால் இவங்களது ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் கேரண்டி இருக்குது.
கேரண்டியான விஷயம்.
விஜய் இருக்குது, ரஜினி இருக்குது. இத்தனை ஆண்டு காலம் கழிச்சும் ரஜினிக்கு அந்த மார்க்கெட் அப்படியே நிற்கிது பார்த்தீங்களா? அந்த ரசிகர் எத்தனை தலைமுறை ரசிகர்கள்லாம் மாறி இருப்பாங்க சொல்லுங்கள். அப்போது இதுதான் அங்கே முக்கியம். எத்தனை தலைமுறையை கவர்ந்துருக்கிறார் ரஜினி. அப்போ வந்து இன்றைக்கி விஜய் இருக்கிறார், விஜய் மூன்று தலைமுறை கையில் வச்சிருக்கிறாரு. உண்மை. நீங்கள் அடுக்கெடுத்துங்க. விஜய் அவர் காலத்தில் வந்த ரசிகர்கள், அதுக்கப்புறம் வந்து சிம்பு தனுஷ் வந்த காலத்தில் வந்த ரசிகர்கள், விஜய் சேதுபதி அண்ட் சிவகார்த்திகேயன் அவங்களுடைய காலத்தில் இருக்க அந்த டூ கே கிட்ஸ், இவங்க எல்லாரையும் வந்து கைக்குள்ளே கட்டி வச்சிருக்கிறாரு விஜய். ஆனால் விஜயும் சிவகார்த்திகேயன் ஒப்பிடுறதே தவறு முதல்ல. அதனால் இதெல்லாம் வந்து ஒரு தேர்தலுக்கான உத்தியெல்லாம் எடுத்துக்க முடியாது. இதனால் seeman அவர்கள் மைனஸ் தான் வரும். ஏன்னா இவங்களே இன்னும் அவங்க தக்க வச்சுக்கல. வேணா சீமானால வேணா வந்து சிவகார்த்திகேயனுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அந்த என்ன சொல்ல அந்த பார்வையாளர்கள் அந்த ரசிகர்கள் வேணால் எடுத்துக்கலாம்.
ம்
ஆனால் ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து seeman விஜய்க்கு வந்து எதிராக வந்து சீமானை வந்து பயன்படுத்திக்கிறது நாம் தமிழர் ஏற்றுக்க முடியாது நிச்சயமாக.
ஓகே சார், நம்ம இந்த விக்ரம்
ஏன் நல்லா இருக்குது விஜய்க்கும் seeman அவருக்கும் உறவே நல்லா இருக்குது. இந்த பிறந்த நாள் பிறந்தநாள் வார்த்தை வந்து இருக்கும்போது பல பேர் வாயடிச்சு கிடக்குறாங்க seeman அவருடைய வாழ்த்தை படிச்சுட்டு, என்னப்பா இது நம்ம எவ்வளோதான் பண்ணாலும் நம்ம கூண்டுக்குள்ளே வரமாட்டேங்கிறாரே seeman அப்படின்னு, நம்ம அரசியல் கணக்குக்குள்ளே வரமாட்டேங்கிறாரு. சீமானுக்கு எல்லா அரசியலும் தெரியும். கருணாநிதியோட அரசியல், கலைஞருடைய அரசியல், கலைஞரோட அந்த அரசியல் சாணக்கியத்தனம், இது எல்லாம் வந்து seeman சீமானை ஏமாற்ற முடியாது.
சரி
இன்னொருத்தர் பிறந்து வரணும் சீமானை ஏமாத்துறதுக்கு,
ஓகே சார். சார் அதே மாதிரி இப்போ இரண்டாயிரத்தி
பிறக்கவும் கூட முடியாது சீமானை ஏமாத்துறதுக்கு.
ஓகே சார், அதே மாதிரி இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம், இப்போ இந்த இடைத்தேர்தலை வச்சு தான் அந்த தேர்தல் களம் அமையும் சொல்லி சொல்லியிருந்தீங்க. அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இப்போ இருக்கக்கூடிய கூட்டணிகள்னு பார்த்தீங்கன்னா இப்போ திமுக கூட்டணி அப்படியே இருக்குன்றாங்க, மாறுன்றாங்க, அது அப்போ பார்த்துக்கலாம். அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணி இருக்கும், பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி இருக்கும். இப்போ நான்காவது அணின்னு எடுக்கும்போது விஜய் seeman தனித்து நிற்பாங்களா சேர்ந்து நிற்பாங்களா அந்த முடிவாகல, கூட்டணி முடிவாகல. இப்போ இப்படி ஒரு நான்கு முனை அல்லது ஐந்து முனை போட்டியா இருக்கும் பொழுது seeman விஜய் அவருடைய அரசியல் எப்படி சார் இருக்கும்? அவங்க வந்து ஒருவேளை தனித்து நின்னாங்கன்னா கூட சீமானுக்கு எதிராக விஜய் பேசி ஆகணும் அப்படிலாம் பாக்குறீங்க.
இல்லை, எனக்கு நான் நினைக்கிறது என்ன கேட்டால், விஜய் அவர்களோடு seeman அவர்கள் இணைகிறாரா இல்லையான்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், இணையணும்னு ஆசைப்பட்றோம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் வந்து seeman அவர்கள் இனிமேலும் கூட வந்து தனித்து போட்டின்றது இந்த இடைத்தேர்தலில் முடிஞ்சிடணும்னு நான் நினைக்கிறேன்.
ம்
விஜய் அவர்கள் கூட்டணிக்கு வராரு வரலன்றது ஒரு பக்கம் சரிங்களா, வரணும்னு தான் நான் ஆசைப்பட்றேன், இணையணும் தான் நான் ஆசைப்பட்றேன். இணைஞ்சால் ரெண்டு பேருக்குமே நல்லது கூட நான் நினைக்கிறேன், அது வேறு. ஆனால் நாம் தமிழர் பொறுத்த வரைக்கும் கேட்டால் இந்த இடைத்தேர்தல் தான் கடைசி தனித்து போட்டியிடுறதா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அடுத்து seeman தலைமையிலான கூட்டணிக்கான வேலைகளை அவங்க முன்னெடுக்கணும் அப்படின்றது தான் என்னோடய பார்வை சார். இல்லைன்னா வந்து நாம் தமிழர் அரசியல் களங்களும் தட்பவெப்பமும் மாறும்போது மீண்டும் இன்னொரு ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சட்டமன்ற தொகுதிக்கோ ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கோ வந்து தேர்தல் வர வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்படியே இருந்தீங்கன்னா என்னென்னா ஒரு குறுகிய வட்டத்திலேயே நின்றுடும், அவ்வளோதான். இருக்க தொண்டர்கள் கூட வந்து சோர்வடைகிறதுக்கான வாய்ப்பாயிடும். தலைமையிலான கூட்டணின்றதை பேசுறதுக்கு மீண்டும் வந்து தயங்குறாங்க. இந்த இடைத்தேர்தலில் கூட பார்த்திங்கன்னா வந்து சிறிய கட்சிகளை இணைச்சிருக்கலாம், அணுகுமுறையை மாற்றிருந்தா, சீமானருடைய அணுகுமுறையை மாற்றிருந்தாக்கா ஒரு பகிரங்கமாக அறிவிக்கணும். வந்து ஏன்னா அதுக்கு அதுக்கான வேலைகளை செய்யணும்ல.
சார், ஆனால் தனிச்சு நிற்கிறான்றது நாம் தமிழ்ச்சிக்கு ஓட்டே வருது.
இல்லையே நீங்கள் அப்படி நீங்கள் நீங்கள் காலங்காலம் இப்போ நான் சொல்கிறேன், தனித்து நின்று போட்டியிடுறதும் ஒன்று தான், seeman அவர்கள் தலைமையில் போட்டியிடுறதும் ஒன்று தான். நீங்கள் தலைமை தானே முக்கியம் இங்கே.
நிச்சயமா
இப்போ நம்ம இப்படி தான் எடுத்துக்கணும். நாம என்ன சொன்னால் தனித்து போட்டி தனித்து போட்டி யாருக்கோ ஒருத்தருக்கு சௌகரியம் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்குன்ற நான் இந்த இடத்துல நான் seeman தலைமையிலான கூட்டணின்னு சொல்லி வச்சிங்கன்னா அப்போ வந்து யாரெல்லாம் கூட்டணிக்கு வராங்கன்றது பார்க்கணும். நான் புதிய கட்சிகள் வரட்டுமே. அப்படி இருக்கும்போது இது வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த தனித்து போட்டின்றது எங்கேயோ யாருக்கோ ஒருத்தருக்கு சௌகரியத்தை ஏற்படுத்தி தராமல் இருக்கணும். தலைமையில் கூட்டணி சொல்கிறது தப்பு இல்லைன்ற நான். நீங்கள் வந்து கூட்டணியில் நீங்கள் வந்து யாரை சேர்த்துக்கிறன்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணுறீங்க. ஆனால் அந்த கூட்டணியை உருவாக்கணும்ல. அப்போ நீ உங்ககிட்ட இந்த அணுகுமுறை மாறினா தானே வந்து தனித்து போட்டிடுறதை விரும்புகிறாங்கன்றது வேறு விஷயம் சார். ஆனால் அதே நபர்கள் வந்து seeman தலைமையிலான கூட்டணினா வேணான்னு சொல்லுவாங்களான்னு கேட்குறேன். நாம் தமிழ் தம்பிகளே நான் சொல்கிறேன், தனித்து போட்டி ரைட். அப்போ seeman தலைமையில் கூட்டணின்னு சொன்னால் வேணுமா வேணாம்னு கேட்டால் வேணும் தான் சொல்லுவாங்க. அதுக்கான வேலைகளை செய்யணும்ல, அதுதான் நான் சொல்கிறேன்.
நிச்சயமா சார். அதே மாதிரி இப்போ நீங்க நான் seeman விஜய் அரசியல் பற்றி நம்ம தெளிவாக பேசிட்டோம். இதில் கூடுதலாக என்னன்னா, விஜய் அவர்கள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல seeman கூட கூட்டணி வைக்கிறதா ஒரு பேச்சுவார்த்தை இருக்கு. அதே சமயத்துல காங்கிரஸ் விசிகா கூட வந்து பாத்தீங்கன்னா திமுக கூட்டணி வெளியே எடுத்து, இல்ல கேள்வி முடிச்சிடுறேன், அவங்க தலைமையில ஒரு கூட்டணி அமைச்சு ஒரு வேற மாதிரி ஒரு பிளான் போயிட்டு இருக்கிறதாவும் சொல்றாங்க.
அது ஆ
இதை எப்படி பாக்குறீங்க? இதனோட பின்னணி என்ன?
இது நான் சொல்கிறேன், ரெண்டு பேருக்குமே நான் சொல்கிறேன். இப்போ வந்து seeman அவர்கள் வந்து எயிட் ப எட்டு பர்சன்ட் வாக்கு கா வாங்கி காட்டிட்டாரு. விஜய் அவர்கள் வந்து இன்னும் வாக்கு சதவீதம் காட்டலாம் அப்படின்னா உத்தேசமாக அரசியல் திறனாய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா உண்மை இது ஒரு பரவலாக நான் சொல்கிறது குளோபல். ஏற்கனவே இவங்க பண்ண சமையல்காரே எடுத்துங்க நீங்கள், பிரசாந்த் கிஷோர் போன்றவர்கள்லாம் வந்து இவங்களுடைய சமையல்காரர். நான் திராவிட கட்சி இன்றைக்கி வந்து திமுக ஆட்சியில் இருக்குதுன்னா அதுக்கு ஒன்று ஒரு காரணம் வந்து பிரசாந்த் கிஷோர். ஸோ அவங்க உட்பட எல்லாரும் சொல்கிற கேட்டிங்கன்னா விஜய்க்கு போட்டு கொடுத்த கணக்குன்னு கேட்டிங்கன்னா இருபது பர்சன்ட்டுக்கு மேலே தனித்து நின்னாலே அப்படின்றது அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அப்படி இருக்கும்போது இது போன்ற பல அரசியல் திறனாய்வாளர்கள் அவங்கெல்லாம் சேர்ந்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அண்ணன் ஆர்டி கூட வந்து வெளி உதட்டில் தான் பேசுகிறாரு, ஆனால் உள்ளுக்குள்ளே அவருக்கு ஒரு பதற்றம் இருக்குது. ஏன்னா அந்த எம்ஜிஆருக்குள்ள அந்த அரசியல் சக்தியும் பார்க்குறாரு, இன்னொரு பக்கம் வந்து விஜயோட அரசியல் அந்த சக்தியும் பார்க்கும்போது ரெண்டும் வந்து ஏற்க ஏன்னா அந்த பார்வை வந்து இன்றைக்கி இருக்கிற பல பேருக்கு இருக்காது. ஆனால் ஆர்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழுத்த அனுபவம் இருக்குது, ஒரு சீனியர் மோஸ்ட், அவருக்கு ஒரு பார்வை இருக்குது. அவருக்கு ஏன் அந்த பதட்டப்படுறாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல வந்து எந்த வகையிலையும் வந்து அதிமுக மீண்டும் உயிர் பெற்றக்கூடாதுன்னு கவலைப்படுறாரு. அப்போ ஒருவேளை விஜயும் வந்து அதிமுக ஒன்றா சேர்ந்துருமோ, அதோடு இப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே வலுவான கூட்டணின்னும் போது பார்த்தீங்கன்னா வந்து நாம் தமிழர் அதோடு போய் இணைஞ்சிருவாங்களோ, ஸோ காங்கிரஸும் போய் சேர்ந்துருமோ, இப்படி வந்து ஒரு அணி உருவாக்குறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஆப்ஷன் நான் சொல்கிறது ஆப்ஷன், விஜய்க்குள்ள அடுத்த ஆப்ஷன். அதே ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா வந்து சீமானுக்கும் இருக்காதா? இருக்கும். அங்கே பெரிய அளவில் இருக்குன்னா இங்கே ஓரளவுக்கு அது அது அடுத்த கட்ட நிலையிலையாவது இருக்கும். ஏன் ஆனால் வந்து seeman தலைமையில் ஏற்றுக்கிறவங்க தான் போக முடியும். அங்கே தலைமை யாருன்றது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீர்மானிக்கப்படும் போது அங்கே கூட்டணி இணையும். நான் மீண்டும் சொல்கிறேன், விஜய் தலைமையில் நான் சொல்ல, எடப்பாடி தலைமையில் நான் சொல்ல, ஒரு தலைமை முடிவெடுக்கும் போது அந்த தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கிறவங்க இப்போ இணையலாம், இணையலாமே. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது.
சார்
இப்படி ஏன் இப்படி இணையக்கூடாது இருக்கக்கூடாதுன்னு யோசிச்சு பாருங்களேன். பாட்டாளி மக்கள் கட்சி, பாஜக, இன்னும் சில பிற கட்சிகள் இருக்குது, ஏற்கனவே உதிரி கட்சிகள்லாம் இருக்குது.
இப்போ அப்படிதான் இருக்காங்க.
ஆமாம், அவங்களாம் கூட சேர்ந்து பார்த்திங்கன்னா வந்து seeman அவர்களை வந்து நம்ம வந்து அவருடைய தலைமையை ஏற்றுக்கலாம்னு முடிவு பண்ணுறாங்கன்னு வச்சுங்க. அது நடக்காது, நடக்காது, நடக்காது.
வாய்ப்பு இல்லை, அது வாய்ப்பே இல்லை இல்லை
இருந்தாலும் நடக்குதுன்னு வச்சுப்போம். அங்கே ஏன் மறுக்கணும்? அங்கே இவங்க கொள்கையை விட்டு கொடுக்க போகிறதில்ல. வெறும் கூட்டணி, அரசியல் கூட்டணி, அரசியல் கணக்கு மட்டும்தான்.
சார். அப்படிலாம் கூட்டின்னு வச்சாங்கன்னா அந்த தாமரைக்கோ மாம்பழத்துக்கோ இவங்க போய் வாக்கு கேட்கணும் இல்லையா?
இல்லை, நான் கேட்குறது அது இல்லை சார். இப்போ நான் கேட்குறேன், பாட்டாளி மக்கள் கட்சி நீங்கள் பிஜேபின்றதுனால தான் இந்த சிக்கல் வருது. பாட்டாளி மக்கள் கட்சி வந்து seeman தலைமையை ஏற்றுக்கிறாங்கன்னு வச்சுங்களேன்.
அது ஒத்துப்பாங்க அவங்க. ஆக்சுவலாக
ஆ, seeman தலைமையை ஏற்றுக்கிறாங்க சார், வாய்ப்பு இருக்குது சார். இங்கே வந்து யார் முன்னாடி யார் பின்னாடியும் பார்க்கணும் இங்கே, சரிங்களா? இன்றைக்கி வந்து இவங்ககிட்ட எட்டு பர்சன்ட் இருக்குது, அங்கே நாலு பர்சன்ட் இருக்குது. யார் பெரியவங்க? அப்படி தானே இருக்குது. அரசியல் கணக்கு தானே சார் இது. இல்லை ஒரு கட்டத்தில் விசிகாவுக்கும் சலிப்பு ஏற்படுது. நம்ம வட மாவட்டங்களில் சில தொகுதிகள் நம்ம கையில் போகுது, நம்ம ஏன் வந்து தேவையில்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சியோடு நம்ம பிரிஞ்சிருக்கணும்னு சொல்லிட்டு இணைஞ்சாங்கன்னு வச்சுங்க, பெரிய மாற்றங்கள்.
பெரிய மாற்றமா இருக்கும்.
இப்போ seeman தலைமையில் வந்து விஜயகாந்த் தலைமையில வந்து ஏற்றுக்கிட்டீங்கல்ல, முதல் நடிகர்லாம் சொன்னீங்க, கூத்தாடின்லாம் சொன்னீங்க. அதே விஜயகாந்த் நீங்கள் முதலமைச்சர் நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்களா இல்லையா?
ஆனால் அது பெரிய தோல்வியில முடிஞ்சது இல்லை.
அதை தோல்வியில் முடியுதுன்னு வச்சுங்க. அதுக்கு தோல்விக்கு பல காரணங்கள் இருக்குது. அதுக்கு தோல்விக்கு பல காரணங்கள் நம்ம சொல்ல முடியும். கடைசி வரைக்கும் தேர்தல் வந்து பேரம் நடந்துக்கிட்டே இருந்தாங்க. seeman எந்த இடத்துலையும் நீங்கள் பேரம் பேசவே இல்லை. seeman தேர்தல் கூட்டணிக்காக பேரம், ஆனால் விஜயகாந்துக்கு அந்த முத்திரை வந்துடுச்சு, பேசி தான் நம்ம ஆகணும்.
திமுகவையும் கூப்பிட்டாங்க, அதிமுகவையும் கூப்பிட்டாங்க,
ஆமாம், அப்போ உங்களுக்கு வந்து என்னென்னு கேட்டால் அங்கே சீட்டு பேரம் படியில அப்படின்றதுக்காக நீங்கள் வந்துட்டீங்க.
நம்பகத்தன்மை போயிடுச்சு.
ஆமாம், நம்பகத்தன்மை போயிடுச்சு. ஆனால் seeman தலைமையிலான நம்பகத்தன்மை இருக்குது. அப்போ அவங்க தலைமையை நாங்கள் ஏற்றுக்கிறோன்னு சொல்லிட்டு நாளைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி வந்தாலோ இல்லை விசிகா வந்தாலோ இன்னும் கம்யூனிஸ்டுகள் வந்தாலோ அங்கே ஒரு ஆப்ஷன் இருக்க தானே செய்யுது. மறுக்க முடியுமா இல்லைன்னு சொல்லிட்டு?
சரி
ஆனால் மாற்று அரசியல் கொடுக்குற இடத்துல விஜயும் சீமானும் இருக்கிறார். அதனால தான் நான் மீண்டும் கூட நான் சொல்கிறேன் என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து இங்கே கிங் மேக்கர்களாக வந்து உருவாயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிங்காகவும் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அதுதான் நான் போகிறோம். தவிர்க்க முடியாத அரசியல் சக்திகள் விஜயும் சீமானும். அவங்க ரெண்டு பேரும் இணையணுன்றது தான் என்னுடைய எண்ணம். அதுக்கு வந்து சில குந்தகங்கள் ஏற்படுது. நம்ம போராடவும் முடியாது நம்ம இவங்களோட வந்து பார்த்தீங்கன்னா. ஏன்னா வந்து காலப்போக்கில் பிரி பிரித்தாளும் சக்திகள் வந்து வலிமையாக இருக்குது கோகுல். நம்ம வந்து அங்கே வந்து போராட முடியாது. ஏன்னா நம்ம சேர்க்கறதுக்கு பெரிய போராட்டம்னா பிரிக்கிறதுக்கு மிகப்பெரிய அளவில் வேலைகள் நடக்குது. ஸோ அதனால் காலம்தான் பதில் சொல்ல காத்திருப்போம்.
நிச்சயமா. இப்போ இந்த விசிகா காங்கிரஸ்ன்ற கேள்வி எங்கிருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடியே அவர்கள் ஆரம்ப காலத்திலேயே காங்கிரஸ் கூட ஒரு நட்புணர்ச்சியில இருந்தவரே காங்கிரஸ் கூட செய்யறதுக்கு முயற்சி பண்ணவர், அது எல்லாருக்குமே தெரியும். அப்போ அந்த காங்கிரஸ் கூட ஒரு ஒற்றுமை இருக்கும்போது நாம் தமிழர் அப்படியே ஆப்போசிட் பார்ட்டி காங்கிரஸுக்கு.
இல்லை விஜய் அது உண்மை, அது உண்மை.
அப்ப எப்படி
இல்லை இல்லை நிச்சயமாக நான் சொல்கிறேன். நான் வந்து மீண்டும் கூட நான் சொல்கிறேன், இது வந்து கொள்கை கூட்டணி கிடையாது, அரசியல் கூட்டணி. திராவிட கட்சிகள் வீழ்த்தணும்னா சில சமரசங்கள் தேவை. அரசியல் அது சமரசம் பண்ணாதவங்க வந்து தோற்றுருக்குறாங்க, சமரசம் பண்ணவங்க மட்டுமே தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. அரசியலில் வந்து நீங்கள் சமரசம்னா நீங்கள் தேர்தல் அரசியல் இருக்கக்கூடாது, ஒரு இயக்க அரசியலாக இருக்கணும். சமரசமே நான் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னால் நீங்கள் வந்து, நான் கேட்குறேன், இதே பட்டி தொட்டியெல்லாம் வந்து இலங்கை தமிழருக்காக வந்து ஆதரவாக பேசுனது விசிகா, கின்னஸ் ரெக்கார்டு அது.
ம்
அண்ணன் பண்ணாத தெருமுனை கூட்டமே கிடையாது, சோனியா காந்தி வசைப்படாத பேச்சுக்கள் கிடையாது. ஆனால் இன்றைக்கி திருமா வந்து எங்கே இருக்கிறாரு சார்?
திமுக கூட்டணியில் இருக்காங்க, காங்கிரஸும் இருக்கு.
இன்றைக்கி பல பேர் லெஃப்டில் ஆரம்பித்து ரைட்டில் போய் சேர்ந்துட்டாங்க சார். காங்கிரஸ் நீங்கள் இடதுசாரி அமைப்புன்னு சொல்லுவீங்களா, வலதுசாரி அமைப்புன்னு சொல்லுங்களா? நீங்கள் சொல்லுங்கள் முதல்ல, பட்டுன்னு சொல்லுங்கள்.
தமிழ் மாநில காங்கிரஸ் சொல்றீங்களா? வலதுசாரியில் இருக்காங்க
நான் சொல்கிறது வந்து தமிழ், நான் சொல்கிறது காங்கிரஸே சொல்கிறேன், கிட்டத்தட்ட வலதுசாரி சார் அது.
காங்கிரஸ் இடதுசாரி
உதய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வார்த்தையில் அடித்த அடி, உதயநிதி அடித்த அடி ஒட்டுமொத்த இந்தியாவும் ஆடிச்சு.
சனாதனம்.
இது சனாதனம் குறித்து பேசணும், ஆடிச்சா இல்லையா?
சரி,
அன்றைக்கி ஒரே நாளில் உதய் வந்து ப்ரொமோட் ஆகிட்டார், இது தேசிய தலைவராக. அது ஸ்டாலின் கூட ஆகலை. சனாதனம் குறித்து ஒரே ஒரு வார்த்தை தான். அப்போ அந்த இடத்துல வந்து என்ன சொல்கிறது, வலதுசாரி அந்த கோரமுகம் தெரிஞ்சுதா இல்லையா? காங்கிரஸ் தெரிஞ்சுதா இல்லையா?
அவங்க சின்ன சாஃப்ட்,
ஆ இப்போ புரியுது. அதுதான் சாப்பிட்டு ஆக மொத்தம் இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன் வலதுசாரி அமைப்பு. அதனால் இங்கே வந்து பார்த்தோன்னா திருமா அவர்கள் வந்து பார்த்தோன்னா வந்து லெஃப்டில் கிளம்புனாலும் ரைட்டில் போய் ஐக்கியமாயிட்டாங்க. இதுதான் உண்மை. கம்யூனிஸ்டுகள் கம்யூனிஸ்டுகள் அவங்க அக்மார்க்கு இடது சார், லெஃப்ட்டு சார்.
அவங்க பக்கம் அவங்க லெஃப்ட். ஆமா ஆமா,
அவங்க வந்து காங்கிரஸ் ஏற்றுக்கிட்டாங்கல்ல, அப்போ கொள்கை கூட்டணியா? அல்ல, வெற்றிக்கான சமரசம், வெற்றிக்கான சமரசம். திமுக லெஃப்ட்டு. அதனால் இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஒரு தேர்தல் கணக்கை தான் பார்க்கணும் சார். இன்றைக்கி பவன் கல்யாண் இருங்க, லெஃப்டில் தான் ஸ்டார்ட் ஆனார், ரைட்டில் போய் நின்னார். எங்கே பிஜேபிக்கு சப்போர்ட் டைரக்டாக கூட்டணியில் நின்னாரா இல்லையா?
ஆ ஆ
அப்போ அங்கே கொள்கை கூட்டணியா, வெற்றிக்கான வந்து தேர்தல் கூட்டணியா? நீங்கள் சொல்லுங்கள், சொல்லுங்கள். நம்ம வெளிப்படையாக பேசுகிறோம், நேர்மையாக பேசணும்னு நான் நினைக்கிறேன்.
தேர்தலுக்கான
நூறு சதவீதம் நான் நேர்மையாக பேசணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மனசாட்சிக்கு விரோதமே இல்லாமல் பேசணும். எந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வன்மத்தோடு பேசினா இங்கே ஒரு அடைப்பு மாதிரி ஆகிடும் ஹார்ட்டில். எனக்கு அது இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நான் பேசுகிறது ஃப்ராங்காக பேசுகிறேன். ஒரே ஒரு சனாதனன்ற அந்த ஒரு வார்த்தையில் ஒட்டுமொத்த இந்தியாவும் ஆட விட்டார்ல உதயநிதி.
ஆமாம்.
அன்னைக்கு வந்து காங்கிரஸ் நிலைப்பாடு என்ன பகிரங்கமாக அறிவிச்சாங்க? நாங்கள் உதயநிதியோட கருத்தை நாங்கள் ஏற்றுக்கிறோம்னு சொன்னாரா ராகுல் காந்தி?
இல்லை, உதயநிதி பேசிருக்க கூடாதுங்கிறது தான் அவங்களுடைய கருத்து.
நிலைப்பாடு. ஆனால் வந்து ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்தாரு. எங்கே இங்கே பிரச்சாரத்துக்கு வந்த உடனே அண்ணனுக்கு ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்தாரு. அது வேற. இப்போ புரியுதுங்களா? நட்பு வேற, கூட்டணி வேற, கொள்கை வேற. நம்ம எல்லாத்தையும் போட்டு பெசரிக்கூடாது.
ஓகே சார்,
இங்கே பிரியாணியும் தயிர் சாதத்தையும் நீங்கள் பெசரக்கூடாது. தயிர் பச்சடி இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பிசைஞ்சு சாப்பிட முடியாது. இதோட பிரியாணியோட பிரியாணி தனியாக சாப்பிட்ணும், தயிர் பச்சடி தனியாக சாப்பிட்ணும்.
ஓகே சார், நிச்சயமா சார். அதே மாதிரி
நான் வந்து சாதாரண மக்கள் புரிகிற மாதிரி பேசுகிறேன். ஓகே,
சார், அதே மாதிரி இப்போ விஜய் பல விஷயம் வந்து சொன்னீங்க. குறிப்பாக வந்து நாம் தமிழர் தமிழக வெற்றி கழகத்தினுடைய பயணம் எப்படி இருக்கணும், நாம் தமிழரோட கட்சி நிலைப்பாட்டில் வந்து எதெல்லாம் வந்து அவங்க வெற்றிக்கான ப விதத்தில் பயணிக்கணுங்கிறத பற்றியும், அடுத்து வரப்போகிற காலங்களில் நாம் தமிழருடைய அரசியல் வளர்ச்சி எப்படி இருக்குன்றதையும் பல விஷயங்கள் பகிர்ந்து கொண்டீங்க. நேர்காணலுக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.
தமிழ் மீள தமிழர் ஆள வள்ளுவம் வலைக்காட்சியை பின்தொடருங்கள் என் அன்பு உறவுகளே.